Hi friends, welcome to Dhana Corner. இப்போது நிறைய பேருக்கு ஆதார் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்து வருஷத்துக்கு மேலே ஆதார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, அதாவது நீங்கள் இந்த ஆதாரில் டேட் ஆஃப் இஷ்யூங்கிறது பத்து வருஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஆதார் வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து உங்களுக்கு இப்போ ஒரு நாலு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இதை கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த பத்து வருஷம் ஆதார் டேட் இஷ்யூ பண்ணி பத்து வருஷம் ஆனவங்களுக்கு அவங்க ஆதார் அப்டேட் பண்ணலை, அதாவது அவங்களோட அட்ரஸ், அதுக்கு வந்து மெயினாக எடுக்கிறது வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பேன் கார்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஓட்டர் ஐடி, இந்த ரெண்டுமே அவங்க வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆதாரில் போயிட்டு அப்டேட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஆதாரில் வந்து எக்ஸ்பைரி ஆகாமல் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இது வந்து முக்கியமான தகவல். இது வந்து நிறைய பேருக்கு இந்த பத்து வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது அதை அப்டேட் பண்ணல அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்க ஆதார் எக்ஸ்பயர் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நல்ல பயனுள்ள தகவலை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணவும் செய்யுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.